الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، ولكل جسم في النحول بلية وبلاء جسمي من تفاؤت همتي. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவனின் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரபி என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். இது அரபு இலக்கியவாதிகளுடைய கிதாபிகளிலிருந்து அரபு கவிஞர்கள் இன்னும் அரபிய இலக்கிய புலமை வாய்ந்த கவிஞர்களுடைய இன்னும் அந்த அரபி தேர்ச்சி பெற்றவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவருடைய கிதாபுகளிலிருந்து எடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு கோர்வை செய்யப்பட்ட ஒரு கிதாப் தான் முக்தாராத் என்ற கிதாபாக இருக்கிறது. இதன் மூலம் அரபி இலக்கியங்களையும் அரபி உரைநடைகளையும் அரபி மொழியினுடைய கோபதாபங்களில் பேசப்படக்கூடிய அவர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அத்தனை நடைமுறைகளையும் ஓரளவு நாம் இதன் மூலம் எளிதான முறையிலே புரிந்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லா, அல் முக்தாராத் இதுவரை நாம் அறுபத்தி ஒன்பது பாடங்களை கடந்து இப்பொழுது எழுபதாவது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக மிக தெளிவான முறையிலே எளிமையான முறையில் நமக்கு நடத்தப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா, இதன் மூலம் இதை படிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மிகப்பெரிய பயன்களை அடைய முடியும். நாம் இது வெறும் இலக்கிய நோக்கத்திற்காகவோ அல்லது வெறும் மொழி வளத்திற்காகவோ படிக்கக்கூடாது. மாறாக நம்முடைய உள்ளத்திலே இதில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், தீன் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்நாளிலே அமல்களிலே கொண்டு வர வேண்டும் என்ற அந்த உள் எண்ணமும் இருக்க வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாருங்கள், அல்ஹம்துலில்லா, இது மிகப்பெரிய ஒரு நன்மையை ஈட்டித் தரக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மையில் நாம் ஒன்று சேருவோம், இன்னும் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை துவாக்களின் மூலமும் இன்னும் தங்கள் கருத்துக்களை பரிமாறுவதன் மூலமும் தாராளமாக தரலாம். அதே போன்று அல்லாஹு தாலா தங்களுக்கு அருளியுள்ள பொருட்செல்வங்களை நன்கொடைகளாக வழங்குவதன் மூலமும் தாங்கள் தாராளமாக உதவி செய்யலாம். இந்த அடிப்படையிலே பாருங்கள், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எவர்கள் தங்கள் நன்கொடைகளை தர விரும்புகிறீர்களோ அவர்கள் இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்க்கு அனுப்பவும். அதே போல் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே உங்களுடைய அருட்செல்வங்களை அனுப்பி அல்லாஹுடைய அருளையும் திருப்தியையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலூவுல் ஹிம்மதி. ஹிம்மத் என்றால் குறிக்கோள், நோக்கம், அதிலே உச்சம் தொடுதல். உலூனா உயர்வை அடைதல். இந்த அடிப்படையில் பார்த்தா உயர்ந்த குறிக்கோள். அப்துர் ரஹ்மான் இப்னுல் ஜவுசி, ஹசரத் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கட்டுரையாக இருக்கிறது. குறிக்கோளில் உச்சம் தொடுதல், அதுதான் உயர்ந்த குறிக்கோள் என்பதாக பிராக்கெட்டில் எழுதியிருக்கிறோம். பார்ட் ஒன், பகுதி ஒன்று. இப்போ இதில் குறிக்கோள் அப்படின்னு வச்சுட்டா மனிதன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளில் உயர்வை அடைதல் சம்பந்தமாகத்தான் இங்கு பேசப்பட போகிறது. ஆனால் உயர்வை அடைவது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல என்பதை இந்த கட்டுரையின் ஆசிரியர் நமக்கு தெளிவாக விளக்குகிறார்கள். அவங்க சொல்ல வர வேண்டிய சுருக்கம் என்னவென்றால், ஒரு மனிதன் உலகத்துல சோதிக்கப்படுறான்னு சொன்னா அவன் தன்னுடைய குறிக்கோளை, நோக்கத்தை அடைவதற்காக, அதிலே உயர்வை பெறுவதற்காக வேண்டி சோதிக்கப்படுறது இருக்குது. அதுதான் எனது பெருசு. அதை விட வேற எதுவும் சோதனை கிடையாது. ஒரு மனிதனுக்கு நோக்கம் உயர்ந்துச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? நல்ல விஷயங்களை என்ன செய்வான்? தேர்ந்தெடுப்பான். உயர்ந்த விஷயங்களை, மட்டமான விஷயங்களை விட்டுருவான். இதனால அவனுக்கு காலம் ஒத்துழைக்கலை, அல்லது அவன் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகள், கருவிகள், அதற்குரிய காரணிகள் எதுவும் இல்லை என்றாலும் அதில் முயற்சி செய்வான். அதனால சில சிரமங்களை அவன் நிச்சயமாக அடைவான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ அதை சொல்லிட்டு தன்னை பற்றி சொல்றான். அது அப்துல் ரஹ்மான் அப்துல் ஜவுசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நானும் இது போல என்ன செஞ்சேன், ஒரு சில குறிக்கோள்களுடைய அடிப்படையில் நானும் கொடுக்கப்பட்டேன். அதான் செல்ல வந்து உயர்ந்த நோக்கங்கள் அவங்க தன்னை பணிவாக சொல்றாங்க. ஒரு சிலது கொடுக்கப்பட்டேன்னா உண்மையிலே அவங்க பெரிய உச்சத்தை அடைந்தவங்க தான். அப்போ அவங்க சொல்றாங்க, நான் வந்து எனக்கு இதனால சோதனை ஏற்பட்டுச்சு, கஷ்டம் ஏற்பட்டுச்சு, நான் இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது, இந்த குறிக்கோள் வரக்கூடாது, சோதனைகள் வரக்கூடாது என்பதாக நான் மனசுல நினைக்கவே இல்லை. ஏன்னு சொன்னா இயற்கையில் என்னன்னு சொன்னா மடையன் இருக்கான உலகத்துல இனிப்பா வாழ்ந்துட்டு போகணும்னு நினைப்பான். ஆனா ஒரு அறிவாளி தன்னுடைய அறிவை குறைச்சிட்டு என்ன செய்ய மாட்டான், இன்பத்தை தேட மாட்டான். அறிவு இழக்க வேண்டிய நிலை வருது, அதனால ஒரு சுகம் கிடைக்குது, ஒரு நிம் ஒரு இன்பம் கிடைக்குது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சில கூட்டங்களை நான் பார்த்தேன். அவங்க பார்த்தா தன்னை பத்தி பெரிதாக சொல்கிறார்கள், எங்களுடைய நோக்கமெல்லாம் ரொம்ப உயர்ந்தது என்பதாக தங்களுடைய நோக்கங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டார்கள், அதை பற்றி விவரித்து கொண்டார்கள். சரி, இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னதான், அதில் என்னதான் நோக்கம் இருக்குது என்பதை நான் சோதிப்பதற்காக, நான் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அதில் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்னு சொன்னா எல்லாமே ஒரே ஒரு விஷயத்துல தான் இருக்கிறாங்க.
ஒரு பல பல விஷயங்கள் இல்லை. உதாரணமா ஒருத்தர் ஃபிக்ஹுன்னு இறங்குனார்னா அதிலே தான் இருக்கிறாரே ஒழிய அடுத்த பக்கம் வர்றதில்லை. ஹதீஸ்ன்னு இறங்குனா அதிலே தப்பு. ஒரே விஷயத்துல நினைச்சாங்க தங்களை முடக்கிக் கொள்வதைத்தான் பார்த்தேன். எந்த அளவுக்கு அதை விட முக்கியமான விஷயத்துல குறை ஏற்படுது, இழப்பு ஏற்படுதுன்னா கூட இதை அடையணுங்கிற நோக்கத்துல அதை பொருட்படுத்துறது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று சொல்லுவாங்க. ரதி என்பவருடைய ஒரு விஷயத்த சொல்றாங்க. பொதுவா உடல்ல சோதனைங்கிறது அது அப்படி பலகீனமாகி கொண்டே போறது, அதுல சக்தி இல்லாம போறது. சொல்லிட்டு சொல்றாங்க, என்னுடைய பலகீனம், அடுத்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம், என்னுடைய பலகீனம் என்பது என்னுடைய குறிக்கோள், என்னுடைய குறிக்கோள்ல குறைவு ஏற்படுறது தான் என்னுடைய உடம்பினுடைய சோதனையாக இருக்குன்னு சொல்லி தன்னைத்தானே சொல்றாங்க. அடுத்து நான் வந்து என்னுடைய அந்த அவருடைய அந்த விஷயத்துல பார்த்தேன். யாரு அந்த காலர் ரலியுடைய அந்த விஷயத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு நான் என்ன செஞ்சேன், ஒரு பார்வையிட்டு பார்த்தேன். உண்மையிலே அதான் நோக்கமான்னு பார்த்தோம். அவங்களுடைய நோக்கம் பதவியாக இருக்கிறத நான் பார்த்து கொண்டேன். அதே மாதிரி அபு முஸ்லீம் குராசானி அவங்கள பத்தி சொல்றாங்க. அவங்க தன்னுடைய வாலிப வயதுல என்ன செய்யல, தூங்குறது கிடையாது, குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, என்ன விஷயம், ஏன் இப்படி செய்றீங்க என்பதாக கேட்கப்பட்ட போது, தூய்மையான சிந்தனை, இன்னும் வந்து உயர்ந்த நோக்கம், அதே போல என்னுடைய நோ என்னுடைய நஃப்ஸ் இருக்கிற ஒரு உயர்ந்த ஒரு விஷயங்களை என்ன செய்யுது, ஆசை வைக்குது, ஆர்வப்படுது. ஆனால் எனது சாதாரண வாழ்க்கையை வாழ்வதுடன் இவ்வளவு பெரிய விஷயத்தை என்ன செய்யுது, எதிர்பார்க்குது என்பதாக அவர் சொன்னார். அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அப்போ நீங்கள் எதை கொண்டு உங்களுடைய நோய்க்கு குளிர் கொடுப்பீங்க, அதாவது உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லும்போது, அதாவது ஆட்சியை கொண்டு நான் வெற்றி பெறது என்ற நோக்கமாக இருக்கு, அப்போ அதை தேடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்போ அவர் சொன்னார், இதுக்கு வந்து பல சிரமங்களுக்கு பிறகுதான் அதை தேட முடியும். அப்போ அந்த சிரமங்களை என்ன செய்யுங்க, நீங்கள் கையாளுங்க, அதன் மேலே ஏறி பயணிங்க என்பதாக சொல்லும்போது என்னுடைய அறிவு என்ன செய்யுது, என்ன தடுக்குது அப்படின்னு. அப்போ என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நான் என்ன செய்ய, என்னுடைய அறிவை விட்டு என்ன செய்ய போறேன், நான் வந்து மடைய மடத்தனமாக ஆக்க போகிறேன். நான் வந்து என்ன செய்ய, ஆபத்துகளை என்ன செய்ய போகிறேன், அதை கொண்டு நான் முயற்சிக்க போகிறேன். எதை கொண்டு என்னது, அதாவது இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். நான் அப்படி செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன். சரி, இவ்வளோ சொல்கிறார என்பதாக நினைத்து கொண்டு நான் என்ன செஞ்சேன், அவர் ஒரு விஷயத்துல ஆராய்ச்சி பார்த்தேன். சரி, என்ன சொல்றாரு, இவர் நிலை எப்படி இருக்குது, இந்த பாவப்பட்டவருடைய நிலைன்னு பார்த்தா, இவர் உலகத்துடைய நோக்கத்தை மட்டும் முன்வைத்து உலகத்துடைய பதவியை அடைய நினைக்கிறார் ஒழிய மறுமையினுடைய அந்த பக்கத்தை அவர் திரும்புறதும் கிடையாது. அப்போ அவருடைய நோக்கமெல்லாம் எனது பதவியை தேடுறதாயிடுச்சு. அப்போ இதனால எத்தனை பேரை கொலை செஞ்சாரு, எத்தனை பேர் என்ன செய்வாங்க, கொல்லப்பட்டாங்க. தங்களுடைய உலகத்துடைய ஆசையினுடைய அந்த விஷயத்தை அடையிறதுக்காக வேண்டி. பிறகு அதுக்கு பிறகு இவ்வளவு செஞ்சு தன்னுடைய அதை அடைஞ்சார அப்படின்னு பார்த்தா என்ன செய்யலை, ஒரு எட்டு வருஷம் கூட அதை நிலைச்சிருக்கல. அதுக்கப்புறம் இவரும் என்ன செய்ய சூழ்ச்சி செஞ்சு கொல்லப்பட்டார். அப்போ இவருடைய அறிவுடைய அந்த அந்த நேரத்தில் தன்னை கொல்லப்படும் போது அவருடைய அறிவுடைய, நான் அறிவை கொண்டு அதை செய்வேன், நான் சூழ்ச்சி பண்ணுவேன், நான் வந்து ரொம்ப ஆராய்ச்சி செய்வேன்னு சொன்னாரு. அதெல்லாம் என்ன செஞ்சுட்டாரு, மறந்துட்டாரு. மறுமையின் பக்கம் என்ன செஞ்சாரு, கொல்லப்பட்டதுனால அவர் மறுமைக்கு நகர்ந்துட்டாரு. ஆனால் எப்படிப்பட்ட நிலையில, ரொம்ப ஒரு மோசமான நிலை, எந்தவித பயனும் இல்லாத நிலையில மறுமையை நோக்கி அவர் போகக்கூடிய நிலை ஏற்பட்டது என்பதாக இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறுகிறார்கள். பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்வோம், பாடத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலுவுல் ஹிம்மதி. உலு என்றால் உயர்வடைதல், அல் ஹிம்மத் என்றால் நாட்டம், முயற்சி, நோக்கம் அனைத்திற்கும் சொல்லலாம். இப்போ நாட்டத்தில் உயர்வடைதல், நோக்கத்தில் உயர்வடைதல். லி அப்துர் ரஹ்மான் இப்னில் ஜவுசி, ஹஜரத் அப்துர் ரஹ்மான் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கட்டுரையாக இருக்கிறது. இப்னுல் ஜவுசி என்ற பெயரில் இவர்கள் பிரபல்யமாக இருக்கிறார்கள். மபுத்துலியல் இன்சானு கத்து, மனிதன் ஒருபோதும் சோதிக்கப்பட மாட்டான். இபுத்தலா எபுத்தலியிலிருந்து உபுத்துலிய. பி அலம மின் உலுவி ஹிம்மத்திஹி. பி அலமனா இஸ்மு தஃசீலா வந்திருக்கு, அதாவது மிக பெரிய அளவில். மின் உலுவி ஹிம்மத்திஹி, அப்ப இந்த ஹீலமீர் இன்சான் மனிதனுக்கு போகக்கூடியதா இருக்குது. அப்ப அவனுடைய நோக்கத்தில் உயர்வடைதலு உயர்வடைதலை விட மிகப்பெரிய அளவிலே ஒருபோதும் சோதிக்கப்பட மாட்டான். அப்ப அவன் சோதிக்கப்படுறது அவனுடைய நோக்கத்துல உயர்வை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் பெரிய அளவுல சோதனைங்கிறது வரும். இன்ன மன் அலத் ஹிம்மத்துஹு, எனவே நிச்சயமாக யார் அலத் உயர்ந்து விட்டதோ, ஹிம்மத்துஹு அவருடைய ஹிம்மத் குறிக்கோள் நோக்கம் உயர்ந்து விட்டதோ, யஹ்தாரு அல் மஆலிய, யஹ்தாருல் மஆலிய. அப்ப யஹ்தார இது அலாலேருந்து வந்தது, அலா அலுலேருந்து அலத். இப்போ மண் அதாவது யஹ்தாரு யஹ்தார யஹ்தாரு தேர்ந்தெடுப்பான், அல் மஆலிய உயர்வானவைகளை, மஅலாத் அப்படிங்கிறதுடைய பன்மை மஆலி அதாவது உயர்ந்தவைகள் உன்னதமானவைகள். வகது லா யுசாஇது ஜமானு, சில நேரம் அவனுக்கு காலம் ஒத்துழைக்காவிட்டாலும் ஒத்துழைக்காத நிலையிலும். கது லா யுசாயிதுங்கிறது கது சில நேரம்ங்கிற அர்த்தத்துல ஒரு முதாரிக்கு முன்னாடி. அப்ப இந்த இடத்துல ஹால் மாதிரி, அதாவது வகது தல்உஃபுல் ஆலத்து காரணிகள் ஆயுதங்கள் அவனிடம் பலகீனமாகிவிட்ட நிலையிலும், ஃபயப்கா ஃபி அதாபின் எனவே அவன் கஷ்டத்திலே சிரமத்திலே மீதமாக இருப்பான். அப்ப அந்த முயற்சிக்காக வேண்டி மேற்கொள்ளும் போது அவனுடைய உயர்வை அடைவதற்காக வேண்டி அவன் முயற்சி செய்யும் பொழுது அந்த நேரத்துல சில நேரத்துல என்னது ஒருத்தர் ஒத்துழைக்காட்டா கூட அவன் உறுதியாக இருந்தான்னு சொன்னா நிச்சயமா அவன் சில கஷ்டங்களை சிரமங்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய வரும். இன்னி உஅதீது மின் உலுவில் ஹிம்மதி, அவங்க இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இன்னி நிச்சயமாக நான் உஅதீது கொடுக்கப்பட்டேன், மின் உலுவில் ஹிம்மதி, ஹிம்மத் அதாவது ஹிம்மத் நாட்டம் நோக்கத்தில் உயர்வடைவதிலிருந்து கொடுக்கப்பட்டேன், தரஃபன் சில பகுதி, ஷைஅன் அப்படின்னு அர்த்தம், அதாவது கொஞ்சம் எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த இடத்துல அவங்க தன்னை பணிவாக்கி வண்ணமாக சொல்றாங்க. ஃபஅன ஃபி ஃபஅன பிஹி ஃபி அதாபின், ஆனால் நானோ பிஹி அதை கொண்டு அந்த தரஃபை கொண்டு ஃபி அதாபின் சிரமத்திலேயும் கஷ்டத்திலேயும் நான் இருந்தேன். வலா அகூலு லைத்தஹு லம் யகுன், ஆ எனக்கு அந்த அடை அதை கொடுக்கப்படும் போது சில கஷ்டங்கள் சிரமங்கள் என்னை பின்தொடர்ந்தன, இருந்தாலும் நான் என்ன செய்யல, நிராசையாகல, இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதை நான் சொல்லலை. வலா அகூலு நான் சொல்லவில்லை, லைத்தஹு லைத்த அப்படிங்கிறது இன்ன வ அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல, அப்ப இன்ன வாஹ்வாத்தி ஹாக் சொல்றது லைத்த அப்படிங்கிறது அந்த ஹூங்கிறது லைத்தவுடைய இஸ்மா இருக்குது, லம் யகுன்ங்கிறது லைத்தவுடைய ஹபராக இருக்குது. அது வராமல் இருந்திருக்கலாமே, நான் சொல்லவில்லை, லைத்தஹு லம் யகுன் அது வராமல் இருந்திருக்க கூடாதா என்பதாக நான் புலம்பவில்லை, நான் சொல்லவில்லை. இந்த ஹூ லமீருங்கிற இந்த அதாபுக்கு போதும். இன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது, இன்னமா இருள் ஐஷு வஹலா யஹ்லுல் வந்து வாழ்க்கை என்பது சந்தோஷமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். பிகத்ரி அதமில் அக்லி, அதமுல் அக்ல் அப்படின்னா அறிவில்லாத தன்மை, அப்ப மடமைத்தனம், மடமைத்தனத்தை மடமைத்தனத்தின் அளவிற்கேற்பத்தான் வாழ்க்கை இனிமையாக அமையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில ஒருத்தன் என்னது மடத்தனமா வாழ்றான், அவன் தான் ரொம்ப என்னது சந்தோஷம், ஏன்னா அவனுக்கு எதுவும் கிடையாது, நல்லா மனம் போன போக்குல வாழ்வான். வல் ஆகிலு இன்னும் அறிவாளியானவன் லா யஹ்தாரு ஜியாதத்தல் லஸ்ஸத்தி பி நுக்சானில் அக்லி, லா யஹ்தார் அவன் தேர்ந்தெடுக்க மாட்டான், ஜியாதத்தல் லஸ்ஸத்தினா இனிமையினுடைய அதிகரிப்பை, பி நுக்சானில் அக்லி அவனுடைய அறிவின் குறைவதை கொண்டு, அறிவுல குறைவு ஏற்படுவதை கொண்டு அதிகமான சுகத்தை அவன் தேர்ந்தெடுக்க மாட்டான். இது அறிவாளியுடைய நிலை. வலகத் ரஅய்து அக்வாமன் யசிஃபூன உலுவ ஹிமமிஹிம், இன்னும் திட்டமாக நான் பார்த்தேன் அக்வாமன் சில கூட்டங்களை, கௌமுகு பன்ம அக்வாம், யசிஃபூன வசஃப யசிஃபு அப்போ வர்ணிக்கக்கூடியவர்களாக விளக்கக்கூடியவர்களாக, உலுவ ஹிமமிஹிம் அவர்களுடைய ஹிம்மத்துகளுடைய, ஹிம்மத்துக்கு பன்மை ஹிமம், அப்ப அவர்கள் அந்த கூட்டங்கள் இருக்காங்களா அவர்களுடைய நோக்கங்களினுடைய உயர்வை பற்றி அவர்கள் தங்களை வர்ணிக்கக்கூடியதை நான் பார்த்தேன். சரி தாங்க நாங்க அப்படி நாங்க அந்த நோக்கம் இந்த நோக்கம்னு சொல்லி தங்களை பெருமையா பேசிக் கொள்றாங்க. இப்போ இதை நான் பார்த்துட்டு ஏன்னா உலுவுங்கிறதுக்கு பெருமை அடித்தல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. உயர்வடைதல், மேன்மை அடைதல், பெருமை அடித்தல்ங்கிற அர்த்தம் இருக்குது. அப்போ ஃபதஅம்மல் துஹா, நான் அந்த நோக்கங்களை, இந்த ஹாங்கிற லமீர் நோக்கத்துக்கு போதும், நான் அவங்களுடைய நோ நாட்டங்களை நான் பார்த்தேன், ஆராய்ந்தேன். இதா அந்த நேரத்தில் பிஹா அதை கொண்டு, நோக்கங்களை கொண்டு நான் அப்பொழுது பெற்றுக்கொண்டேன். ஃபி ஃபன்னின் வாஹிதின், ஒரே கலையிலே ஒரே துறையிலே இருப்பதாக நான் அதை பெற்றுக்கொண்டேன். அப்போ ஒரே நிலை, ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் தான் தேடி நோக்கம் வச்சிருக்காங்க. மற்ற அதாவது பரந்து விரிந்த விசாலமான நோக்கம் என்பது கிடையாது. ஒரே ஒரு விஷயத்துல தான் அவங்களுடைய நோக்கம், அது கிடைச்சா போதுங்கிற மாதிரி. அப்போ வலா யுபாலூன பின் நக்சி ஃபீமா ஹுவ அஹம், வலா யுபாலூன் அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள், பின் நக்சி குறைவு ஏற்படுவதை கொண்டு, ஃபீமா அந்த ஒன்றிலே, ஹுவ எது, அஹம்மு மிக முக்கியமானதாக, அதை விட எதை விட இவங்களுடைய ஏற்கனவே இவங்க தேடி வச்சிருக்காங்களே அந்த ஃபன்னே வாஹிது, அந்த அதை விட மிக முக்கியமானது எதிலே இருக்கிறதோ அதில் குறைவு ஏற்படுவதை கொண்டு அவர்கள் பொருட்படுத்த மாட்டாங்க. இப்போ அவங்களுடைய நோக்கத்தை தான் பார்ப்பாங்க இல்லையே, அதை விட்டுட்டு மற்றதுல குறைவு ஏற்படுது அதை கண்டுக்கிற மாட்டாங்க. உதாரணமா நஹூனா நஹூலே நிற்கிறது, அதல்லாத மற்ற விஷயத்தை என்னது ஹதீஸு ஃபிக்ஹ் இதெல்லாம் வந்து ஏதாவது குறை ஏற்படுதுங்கிறத யோசிக்க, இப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். அதனால எல்லா கலையிலும் என்ன செய்யறது, திறமையாக ஆகிறதுக்கு முயற்சி செய்யுது. காலர் ரலியு, ரலி அவர்கள் சொல்கிறார்கள், வலி குல்லி ஜிஸ்மின் ஃபின் நுஹூலி பலியத்துன் வ பலாவு ஜிஸ்மி மின் தஃபாஉத்தி ஹிம்மதி. அப்போ ரலி தன்னுடைய கவிதையில சொல்றாரு, ஒவ்வொரு உடம்பிற்கும் பின் நுஹூலி அது பலகீனமாவது என்பது பலியத்துன் ஒரு சோதனை தான். ஓ மெலிஞ்சு போறதுங்கிறது ஒரு சோதனையாக இருக்கிறது. வ பலாவு ஜிஸ்மி என்னுடைய உடலின் சோதனை என்பது மின் தஃபாஉத்தி ஹிம்மதி என்னுடைய குறிக்கோள் என்னுடைய நோக்கத்தில் குறைவு ஏற்படுவது இருக்கின்றதே அதிலிருந்து இருக்கிறது. அப்ப என்னுடைய நோக்கம் குறிக்கோள்ல குறைவு ஏற்பட்டால் தான் அது எனக்கு என்னது சோதனையா நினைக்கிறேனே ஒழிய பொதுவான உடம்புக்கு ஏற்படுற பலகீனம் இதையெல்லாம் நான் சோதனையாக கருதுவதே கிடையாது என்பதாக யார் சொல்றா, ரலி அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இவர் சொல்றார, இவர் சொல்றது உண்மைதானா அல்லது இவர் வந்து ஏதோ பகட்டுக்கு சொல்றாரா என்பதை நான் ஆராய்ந்து பார்த்தேன். நலர்த்து அது இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னா, நான் எனவே நான் சிந்தித்தேன். இதா அப்பொழுது காயத்து அமலிஹி காயத்த அமலிஹி அல் இமாரா, அப்ப அவருடைய ஆசையின், யாருடைய அந்த ரலியுடைய அந்த ஆசை, ஆசையினுடைய எல்லை முடிவு என்னவாக இருக்கிறது, அல் இமாரா பதவி அடைவது, பதவி பெறுவதாக இருக்கிறது. அப்ப அவங்களுடைய நோக்கமே பதவி அடைவதாக தான் இருக்கு. வக்கான அபு முஸ்லிம் அல் ஹுரசானி, அப்ப இந்த இடத்துல அவங்களுடைய அந்த சொன்னது இருக்க சரியானது கிடையாது, சும்மா சொல்றாங்க, பதவிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அபு முஸ்லிம் ஹுரசானி அவர்கள் ஆகியிருந்தார்கள். ஃபி ஹாலி ஷபீபத்திஹி, அவர்களுடைய வாலிப பருவத்திலே அவர்கள் ஆகியிருந்தார்கள். லா யகாது யனாமு, தூங்கக்கூடிய தூங் அதாவது தூங்காதவர்களாக இருந்தார்கள். தூங்க மாட்டாங்க, முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, முயற்சியில் இருப்பாங்க, இது போன்று. ஃபகீல லஹு ஃபி தாலிக்க, அப்ப அபு முஸ்லீம் குரசானி அவர்களிடம் கேட்கப்பட்டது, ஃபி தாலிக்க அந்த விஷயத்துல தூங்காம இருக்கிறீர்களே என்ற விஷயத்தில் கேட்கப்பட்டது. ஃபகால அவங்க சொன்னாங்க, திஹ்னுன் சாஃபின், சஃபா எஸ்ஃபுலேருந்து வந்தது சாஃபின், இஸ்மு ஃபாயில் சாஃபின், அப்போ தூய்மையான சிந்தனை. ஓ ஹம்முன் பஈதுன், இன்னும் தூரமான குறிக்கோள், தூரநோக்கு குறிக்கோள் சொல்றோம்ல. ஓ நஃப்சுன், இன்னும் என்னுடைய ஆன்மா, அவருடைய நஃப்சு சொல்றாங்க. தத்தூக்கு இல மஆலில் உமூரி, தத்தூக்கு தாக்க யத்தூக் தௌக் தௌக்கானன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ ஆசைப்படுகிறது, ஆர்வப்படுகிறது, இலா மஆலில் உமூரி விஷயங்களிலே உயர்வின் பக்கம், உயர்ந்ததின் பக்கம் ஆர்வப்படக்கூடிய நஃப்சு. இது இருக்கிறதுனால தான் நான் தூங்காம முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். மா ஐஷின் க ஐஷில் ஹமஜிர் ராய், இந்த இடத்துல ஹமஜ் அப்படின்னா யாருக்கு? முட்டாளுக்கு சொல்றது. அப்போ அர் ரா அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கு சொல்றது. மாறாக அடித்தட்டு மக்கள் வாழ்க்கை வாழ்வதோடு நான் உயர்ந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அசல் நோக்கமாக இருக்கிறது. அரச வாழ்க்கை என்றால் இலகுவா என்ன செய்யலாம், அரசனாகலாம். நான் அப்படி இல்லை, நான் அப்படி விரும்பல. கீழ ஃபமல்லதி யுபர்ரிது கலீலக, அவரிடம் கேட்கப்பட்டது, ஃபமல்லதி எந்த விஷயம், யுபர்ரிது உங்களை குளிர்விக்க செய்யும், கலீலக அதாவது உங்களுடைய நோயை, உங்களுடைய அந்த தேட்டத்தை என்ன செய்யும், குளிர்விக்க. கலீல்னா அத்திஷ கடுமையான தாகத்தை சொல்லுவாங்க. உங்களுடைய தாகத்தை போக்கக்கூடிய, குளிரக்கூடிய, குளிரச் செய்யக்கூடிய விஷயம் என்ன? கால அல்லஃப்ரு பில் முல்கி, அல்லஃப்ர் என்றால் வெற்றி, அதாவது முல்குனா ஆட்சி, ஆட்சி பொறுப்பை கொண்டு நான் வெற்றி அடைவதுதான் என்னுடைய அந்த தாகத்தை போக்கும். கீழே அப்ப சொல்லப்பட்டுச்சு ஃபத்லுபுஹு, அப்போ உங்களது மீது அந்த முழுக்கு போது முழுக்கை நீங்கள் தேடுங்களே. கால அவர் சொன்னார், யாரு? அபு முஸ்லிம் அல் ஹுரசானி, லா யுத்லபு இல்லா பில் அஹ்வாலி, லா யுத்லபு அது தேடப்படாது, இல்லா பில் அஹ்வாலி கஷ்டங்கள் சிரமங்கள் சோதனைகளை கொண்டே தவிர தேடப்படாது. கீழே அவர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அப்போ எனக்கு அதை தேடுறது சாதாரண விஷயம் இல்லை, பல கஷ்ட சிரமம் வரும். அப்போ கீழே அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சு ஃபர்கபில் அஹ்வால, அப்போ அந்த சோதனைகளை நீங்கள் பயணித்து செல்லுங்கள், அதன் மீது ஏறி செல்லுங்கள், அதை மிதிச்சுட்டு போங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும் என்பதாக சொல்லும்போது கால அவர் சொன்னார், அல் அக்லு மானிஉன், அறிவானது அதை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப அறிவு என்ன செய்ய தடுக்குது, நீ வந்து என்ன செய்யாத, இதன் பக்கம் போகாத என்பதாக அறிவு தடுக்கிறது. கீழே கேட்கப்பட்டது ஃபமா தஸ்னஉ, நீங்க என்ன செய்வாய், என்ன செய்ய போகிறீங்க? கால அவர் சொன்னாரு, சஅஜஅலு மின் அக்லி ஜஹலன், நான் விரைவில் ஆக்கப் போகிறேன், மின் அக்லி என்னுடைய அறிவிலிருந்து ஜஹலன் மடமைத்தனத்தை ஆக்கப் போறேன். அப்ப என் அறிவை தூக்கி போட்டு மடமைத்தனத்தை நான் கொண்டு வர போறேன். ஒஹாவிலு பிஹி ஹத்ரன், ஹாவிலு பிஹ, அந்த ஜஹலை கொண்டு நான் முயற்சிப்பேன். ஹத்ரன், ஆபத்துகளை அபாயங்களை நான் முயற்சி செய்வேன். லா யுனாலு இல்லா பில் ஜஹலி, அதாவது எது ஒன்று பெறப்படாதோ, இல்லா பில் ஜஹலினா மடமைத்தனத்தை கொண்டே தவிர அவைகள் பெறப்படாதே, அப்படிப்பட்ட ஆபத்தை நான் அந்த மடமைத்தனத்தை கொண்டே முயற்சிப்பேன். அதாவது அறிவை வச்சு என்ன செய்ய மாட்டோம், இதை வந்து என்ன செய்ய மாட்டோம், பெற மாட்டோம். அப்போ மடமைத்தனத்தை வச்சு இந்த ஆபத்து இது இது பெரிய இழப்பிற்குரிய ஒரு விஷயம். அதை வந்து என்ன செய்வேன், அறிவை த மடமைத்தனத்தை கொண்டு செய்வேன். உதப்பிரு பில் ஆக்லி மாலா யுஹ்ஃபது இல்லா பிஹி. உதப்பிரு நான் நிர்வகிப்பேன், பில் ஆக்லி அறிவை கொண்டு, மாலா யுஹ்ஃபது எந்த ஒன்று பாதுகாக்கப்படாதோ, இல்லா பிஹி அந்த அறிவை கொண்டே தவிர, அப்படிப்பட்ட விஷயங்களை நான் அறிவை கொண்டே தான் நிர்வகிப்பேன். இன்னல் ஹமூல, நிச்சயமாக ஹமூல், அதாவது ஹமூல்னா மறைந்து வாழ்தல் என்பது சொல்றேன். இந்த இடத்துல கூட்டத்தில் ஒருவனாக வாழ்தல் என்பது அகுல் அதம், அழிவினுடைய சகோதரன். அப்ப கூட்டத்தில் ஒருவனாக வாழ்வது அழிவின் சகோதரன், அதாவது சரித்திரத்துல இடம் பிடிக்க முடியாது. சரி, சரித்திரத்தில் இடம் பிடிக்க முடியாது. அப்போ தனித்துவமாக வாழ்வதால் தான் அழியாமல் சரித்திரத்தில் வாழ முடியும். ஃபனதர்து, எனவே நான் சிந்தித்தேன். அபு முஸ்லிம் அல் குரசானி இப்படி சொல்றாரு, அவருடைய விஷயத்தை நான் என்ன செஞ்சேன், ஹாலி ஹாதல் மிஸ்கின், இந்த பாவப்பட்டவருடைய நிலையை நிலையின் பக்கம் நான் சிந்தித்தேன். இதா பிஹி, அப்பொழுது நான் அவரை கொண்டு பெற்றுக்கொண்டேன். கது லைய, திட்டமாக அவர் வீணாக்கி விட்டார். அஹம்மல் முஹிம்மாத், அதாவது முக்கியமான விஷயங்களில் மிக முக்கியமானதை வீணாக்கி விட்டதை நான் பெற்றுக்கொண்டேன். ஹுவ ஜானிபுல் ஆஹிரத்தி, மறுமையினுடைய அந்த பக்கத்தை அவர் வீணாக்கி விட்டார். அப்போ உலகத்துடைய அந்த நோக்கத்திலே ஈடுபட்டு மறுமையுடைய விஷயத்தை என்ன செஞ்சிட்டார், அவரு வீணாக்கி விட்டார். ஒன் தசப ஃபி தலபில் விலாயாத்தி, அப்போ ஆட்சிகளுடைய தேடுதலிலேயே தன்னை ஆக்கி கொண்டார். இன்தசப நிலையா நின்றுட்டார்னு அர்த்தம். ஃபகம் ஃபதக வ கத்தல ஹத்தா நால பால முராதிஹி மின துன் மின் லசாத்தி துன்யா. அபு முஸ்லிம் குரசானி தான் சொல்றாங்க, அவரு விலாயத்தை தேடுவதிலேயே தன்னை நிலைப்படுத்தி கொண்டார். பக்கம் கத்தல என ஃபத்தக்க, இன்னும் எத்தனை பேரை அழித்து விட்டார், கத்தலை இன்னும் கொன்று விட்டார். ஹத்தா இதுவரை என்றால் நால பால முராதிஹி, அவருடைய முராத் அவருடைய நோக்கத்தினுடைய சிலதை அடைவு முறை, மின் லத்தாத்தி துன்யா உலகத்துடைய ஆசைகளிலிருந்து சிலதை அடையும் வரை என்ன செஞ்சார், எத்தனையோ கொலைகளும் எத்தனையோ அழிவுகளும் செய்திருக்கிறார். இந்த உலகத்துடைய இன்பத்தை அடைவதற்காக இவ்வளவு கொலை செஞ்சிருக்காரு. பின்பு அவருடைய நிலை என்ன ஆனது, அவருடைய நோக்கத்தினுடைய அந்த குறிக்கோள், அதனுடைய அவர் செய்த செயல் மேலே சொல்லப்பட்டது, தன்னுடைய முடிவிலே அவர் என்ன ஆனார் என்பதையும் இது நமக்கு ஒரு நல்ல படிப்பினையிலே அதை ஈட்டித் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்திலே அபு முஸ்லிம் குரசானி அவர்களையும் அவர்களுடைய முடிவு என்ன ஆனது என்பதை பற்றியும் தெளிவான முறையில் பார்ப்போம். அல்லாஹு தாலா இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு விளங்கச் செய்வானாக. உயர்ந்த குறிக்கோள்களை வாழ்க்கையில் வைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.